வணக்கம் அனைவருக்கும். தாயக கல்வி விடியல் அமைப்பினூடாக கடந்த புயலினால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புக்கு உட்பட்ட மக்களுக்கான ஒரு நிவாரண திட்டங்கள் செய்வதன் மூலமாக திருக்கோயில் பிரதேசத்தில் வாழும் தெரிவு செய்யப்பட்ட 25 குடும்பங்களுக்கு நிவாரணங்கள் வழங்கப்படுகின்றது. விடியல் அமைப்பினூடாக மலையகம் மற்றும் மன்னார் பிரதேசங்களிலும் நிவாரணங்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. தற்போது திருக்கோயில் பிரதேசத்தில் வாழும் தெரிவு செய்யப்பட்ட 23 குடும்பங்களுக்கும் தலா 3400 ரூபா பெறுமதியான உலர்வுணவுப் பொருட்கள் வழங்கப்படுகின்றது. புலம்பெயர் உறவுகள் தாயக கல்வி விடியல் அமைப்புக்கு செய்யும் பணியானது அளப்பரிய பணியாகும். இப்பணியின் மூலமே கல்வியில் மாற்றத்தை உருவாக்குவதற்காக தாயக கல்வி விடியல் பெரும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றது. அவ்வப்போது ஏற்படும் சில சில இயற்கையின் அனர்த்தத்தின் காரணமாகவும் சில மாற்றங்களினாலும் நடைபெற சீற்றங்களை மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். அது அவ்வப்போதும் புலம்பெயர் உறவுகள் முன் வந்து நிவாரணங்கள் வழங்குவதற்கான நிதிகளை அள்ளி கொடுப்பது உண்மையிலே ஒரு என்னவென்று சொல்லவே வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அதன் அடிப்படையில் தாயக கல்வி விடியல் அமைப்பு கல்விசார் பயணம் மாத்திரமல்லாது சில சில சந்தர்ப்பங்களில் புலம்பெயர் உறவுகளின் அனுசரணையில் நிவாரணங்களையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். குளிர் வெயில் காலங்களில் உழைச்சி சேமிக்க வேண்டிய காசுகளை மக்களுக்காக அள்ளி கொடுத்து கொண்டிருக்கும் இந்த உறவுகளே, உங்கள் சேவையானது அளப்பரிய சேவையாகும். உங்களுக்கு தாயக கல்வி விடியல் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதோடு இன்னும் மென்மேலும் தாயக கல்வி விடியல் உங்களை நம்பி பயணிக்கின்றது என்பதை உறுதியாகவும் வெளிப்படையாகவும் கூறி என் சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தாயக கல்வி விடியலுடன் ஒன்றாய் கைகோர்த்து நின்றி.